கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் இரத்த உறவுகள் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களுடைய இரத்த சொந்த பந்தங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. தனித்து விடப்பட்டனோ, என்னை எல்லாரும் நிராகரிச்சிட்டாங்களோ, இவ்வளோ தூரம் நான் உங்களுக்கு உண்மையாக தான் இருந்தேன், என்னுடைய உழைப்பு, என்னுடைய செயல்பாடு, என்னுடைய மகிழ்ச்சி, என்னுடைய எல்லா விதமான விஷயங்களையும் அவங்களுக்கு உண்மையாக தானே நான் கொடுத்தேன், ஏன் என்னை ஏமாற்றிட்டாங்க, எதற்காக என்னை இப்படி கஷ்டப்படுத்தினாங்க, வேலையை கற்றுக் கொடுத்தது தப்பா, வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தது தப்பாங்கிற கேள்விக்குறிக்குள்ள நான் இருக்கேனே இப்போ. அப்போ என்னுடைய கேள்விக்கு எப்போ ஒரு நல்ல விடை கிடைக்கும், என்னுடைய வாழ்க்கையில் எப்போ ஒரு ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்கும் அப்படின்னு காத்திருக்கின்ற அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களுக்கு குழப்பமே இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை, பிரச்சனையே இல்லாத ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை கிரகங்கள் கொடுக்க உங்களுக்கு தயாராக இருக்கிறது. இந்த மாதம் உங்களுக்கு பண வரவுகள் நன்றாக இருக்கும். தேவைக்கான பண வரவுகள் உறுதியாக கிடைக்கும். யார்ட்டையும் நீங்கள் போய் கையேந்தி நிற்க தேவையில்லை. உங்களுக்கான பண வரவுகள் உங்களுடைய கர்மா அடிப்படையில் உங்களுக்கான தேவைக்கான விஷயத்தை கிரகங்கள் இயக்கி தரப்போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் தொடங்கலாம். புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் பிரபலங்களுடைய தொடர்பு ஏற்படும். கலைத்துறையில் உள்ள நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் கலைத்துறையில் ஒரு சிறந்த நபராக, ஒரு சிறந்த ஒரு வெற்றியாளராக, எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு நபராக உங்களுடைய திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வர போகிறீங்க. உங்களுடைய திறமையை பார்த்து அப்படியே மெய் செலுத்து போக போகிறாங்க. இவரை இவர் கூடயா நம்ம இருந்தோம், இந்த மேடம் கூடயா நம்ம வேலை பார்த்தோம், ஸோ இவங்க இவ்வளோ தூரம் ஆக்டிங் பண்ணுறாங்க, இவ்வளோ தூரம் டைரக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாருமே பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய முழு திறமையும் முழுமையான செயல்பாடும் கிரக ரீதியாக இருக்க போது நம்மளுடைய கும்பராசி பெண்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் நல்ல விதமான முன்னேற்றங்களையும் கிரகங்கள் கொடுக்கும் என்பதை உறுதியாக சொல்லிக்கொள்கிறேன்.